T N twenty nine ஃபேமிலிக்கு வணக்கம்.
பா, இப்படி ஒரு அற்புதமான வரவேற்பு எங்கேயும் கிடைச்சதில்ல.
நம்ம எப்பயும் யூடியூப் சேனல்னால் நம்ம ஏரியாவில் சிறப்புனா T N twenty nine family தான்.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நான் மாரண்டள்ளி, மாரண்டள்ளியில் பார்த்தீங்கன்னா டிஎன் துறை அவங்க வீட்டாண்ட பார்த்தீங்கன்னா வாசனை பிரம்மான்னு சொல்லிட்டு ஒரு மாடு வந்திருக்கு. நான் வந்து டிஎன் துறைக்கு ஃபேனு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஆவேரியில் பார்த்தீங்கன்னா வாசனை பிரம்மான்ற மாடு வந்து ரொம்ப ஹை ஸ்பீட் மாடு. இந்த மாட்டுக்கே ஒரு தனி சிறப்பு இருக்குது.
ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில் இந்த மாட்டோட ஃபோட்டோஸ் இதெல்லாம் ரொம்ப வைரல் இருந்துச்சு. பத்தொம்பது லட்சம் விற்றுட்டாங்க அப்படின்னு வைரலானால பார்க்க வந்திருக்கேன்.
தமிழகத்தில் இருந்து கர்நாடகாவிற்கு விற்கப்பட்ட காளை அங்கு சென்று பல சாதனைகளை படைத்து vasana bramha என்ற பெயர் பெற்று பல சாதனைகளை படைத்த இந்த காளை அனைவராலும் பேசப்பட்டு வருகிறது. காரணம் என்ன? பத்தொன்பது லட்சத்திற்கு தமிழகத்தைச் சேர்ந்தவர் மீண்டும் வாசன பிரம்மாவை வாங்கி தமிழகத்திற்கு கொண்டு வருகிறார். காரணம் என்ன? அனைவராலும் பேசப்பட்டு கர்நாடகாவில் வைரலாக பேசப்பட்டு வருகிறது. அதை பற்றி ஒரு சிறிய காணொளி.
ಅಷ್ಟು ಅದ್ಭುತವಾದಂತಹ ಪರ್ಫಾರ್ಮೆನ್ಸ್ ಕೊಡ್ತಾ ಇತ್ತು ಹಬ್ಬದ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ. ಈಗ ಆ ಹೋರಿ ತಮಿಳ್ನಾಡಿಗೆ ಸೇಲ್ ಆಗಿದೆ. ಆ ಹೋರಿ ಎಷ್ಟು ಬೆಲೆಗೆ ಮಾರಾಟ ಆಗಿದೆ ಅಂತ ನಿಮ್ಗೆ ಗೊತ್ತಾದ್ರೆ ನಿಜಕ್ಕೂ ಅಚ್ಚರಿ ಪಡ್ತೀರಾ. ಹಾಗಾದ್ರೆ ಈ ಹೋರಿಯ ಸ್ಟೋರಿ ಏನು ನೋಡೋಣ ಬನ್ನಿ.
ಶರವೇಗದ ಓಟ, ಮಿಂಚಿನ ವೇಗ, ಕಣ್ಣು ಮಿಟುಕಿಸೋದ್ರಲ್ಲೇ ಮರೆಯಾಗಿ ಬಿಡುತ್ತೆ, ಧೂಳೆಬ್ಬಿಸುತ್ತಲೇ ಮುನ್ನುಗ್ಗುತ್ತೆ. ಅಖಾಡಕ್ಕೆ ಬ್ರಹ್ಮ ಎಂಟ್ರಿ ಆದ ಅಂದ್ರೆ ಅಲ್ಲಿ ಗೆಲುವು ಬೇರೆ ಯಾರಿಗೂ ಸಿಗೋದೇ ಇಲ್ಲ. vasana bramha ಹತ್ತೊಂಬತ್ತು ಲಕ್ಷಕ್ಕೆ ಮಾರಾಟ. ಹಾವೇರಿ ಹೋರಿ ತಮಿಳುನಾಡಿಗೆ ಸೇಲ್.
தமிழகம் வந்து சேர்ந்த vasana bramha காளையை பற்றி ஒரு சிறிய வீடியோ தொகுப்பு.
நான் வணக்கண்ணா.
வணக்கங்க.
இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்து பிரம்மா பத்தொம்போது லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இங்கிலீஷ் ஆர்டிக்கல் ப்ளஸ் வந்து நிறைய குரூப்பில் ஷேர் ஆயிருந்தது. அந்த மாதிரி தாங்களா இது?
அந்த மாதிரி தாங்க இது.
ஏன் இது தமிழ்நாடு வந்திருக்கு? இது தமிழ்நாட்டு ஆளுங்க வாங்கிட்டாங்களா, இல்லை ஜஸ்ட் வந்து அங்கேருந்து பிடிச்சிட்டு வந்து இங்கே பண்டிகையில் விடுறதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஸோ பிரம்மா ஏன் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு ஆவேரியிலேருந்து தான் பிரம்மா எடுத்து கொடுத்தோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட்டீனில் இங்கிருந்து தான் போனது. ஸோ இங்கிருந்து போய் அங்கே வந்து நிறைய பேர் பண்ணியிருக்கு, நிறைய ஸ்பீடாக போயிருக்குது. ஆவேரியில் எவ்வளோ மாடு ஸ்பீடாக போயிருக்கு இதுக்கு முன்னாடி இருந்த மாடு. இப்போதைக்கு கரண்ட்டு ட்ரெண்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்மா தான். ஸோ அதனால் பிரம்மாவை சாய்ஸ் பண்ணி நம்ம ப்ரைஸ் பண்டிகைக்கு எடுத்துகிட்டு வரலாம், எடுத்துகிட்டு வந்து இங்கே இது பண்ணலாம், சக்ஸஸ் பண்ணுறதுக்கோசரம் எடுத்துகிட்டு வந்துருக்குறோம்.
இது பேர் வந்து ஒன் டுவெண்ட்டி எயிட் vasana bramha அப்படின்னு சொல்லிட்டு ஆவேரியில் விடுவாங்கண்ணா. இது இருக்கிறதுலே ஆவேரியில் இப்போ இருக்கிற இந்த ஒரு மூணு நாலு வருஷமாக நல்ல அதிக வேகமாக போன மாடு இது ஒன்று தானா.
அப்புறம் அண்ணன் வந்து தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டுக்கு வாங்கி கொடுத்தாருண்ணா. அது இந்த ஃபேஸ்புக்கில் இதெல்லாம் பார்த்துட்டு அண்ணாக்கு ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு, ஆமாம் மாடு வாங்கிருச்சுப்பா நான் தெரிஞ்ச ஃப்ரெண்டுக்குன்னு சொல்லிட்ட பிறகு சரி மாடு அப்புறம் அடுத்த நாள் வந்துச்சுன்னா சரி அதை பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தோம்.
இப்போ நீங்கள் பழகுன வரைக்கும் இந்த மாடு எப்படி குணம், எப்படி ஆள் நம்மளை சேர்த்துக்குமா?
சார், நார்மலாக மாடுக்கு வந்து பேசுகிற திறமை ஒன்று மட்டும் தான் கிடையாதுங்க. மற்றபடி ஓனர் யார், அதை பராமரிக்கிறவங்க யார், அது வந்து நல்லா தெரிஞ்ச மாடு. ஸோ நம்மக்கிட்ட ஒரு ரெண்டு மூணு ரெண்டு நாள்லேயே வந்து ரெண்டாவது நாளெல்லாம் வந்து நல்லா அடாப்ட் ஆயிடுச்சு. நம்ம தண்ணி போடுறோம், சாணி எடுக்கிறோம், பில்லு இது போடுறோம், தொட்டி வைக்கிறோம். ஸோ அதனால் வந்து இது நல்லா அடாப்ட் ஆயிடுச்சு. எப்பேற்பட்ட மாடும் ஒரு ரெண்டு மூணு நாள் தீனி நம்ம கையில் சாப்பிட்டுச்சுன்னா முடிஞ்சதுங்க.
இந்த மாடு பற்றி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது ஒம்பது செகண்டில் ஒரு நூற்றம்பது மீட்டர் கடந்துடும். அந்த அளவுக்கு வந்து ஆவேரிலே ஃபேமஸான மாடு. பார்த்தி
அடுத்து இந்த மாடு எந்த ஊருக்கு போக போகுது?
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வண்டரந்தாங்களுக்கு போக போகுதுங்க.
இந்த மாடு நீங்கள் வாங்கிட்டீங்களா?
நான், யூகே மணி, முதுக்கூர் மோகன், அதாவது நம்ம பசங்க எல்லாம் சேர்ந்து ஃப்ரெண்டுக்கு வாங்கி கொடுத்துருக்குறதுங்க.
கொஞ்சம் இப்படியா வந்துடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay okay okay. வந்ததுக்கப்புறம் மாடை நேராக நேராக டைரெக்டாக பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குது அந்த ஃபீல்?
ஆனால் மாடு எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிக்கும் அந்த மாடு எனக்கு ஹாவேரியில். இது தெரிஞ்ச அண்ணன் கரிபஸ்மம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேர், அவர் தான் மாடு வளர்த்துன்னு வந்தார். அவர் அவர் தான் பிடிச்சாருன்னா அதுக்கப்புறம் இது வரைக்கும் ஒன்றும் மாடு யாரும் தொட்டதில்லை. நம்ம பார்க்கலாம் பழகலாம், நல்ல குணம்தான் மாடு, இல்லைன்னெல்லாம் இல்லை. மூக்குங்கோர்கிட்ட போகிறதுக்கு மட்டும் கொஞ்சம் டேஞ்சர்னா, வேறு ஒன்றும் இல்லை.
மற்றபடி கிட்ட சேர்த்திக்கோ.
மற்றபடிக்கு நீங்கள் தொடலாம் செய்யலாம், யார் வேணாலும் தொடலாம் செய்யலாம். பட் மூக்குங்கோரை மட்டும் பிடிக்க முடியாதுண்ணா.
பட் இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஆளுங்க இங்கே நிறைய இருக்கிறனால.
அதிகமாக இருக்கிறனால கொஞ்சம் கோவத்தோடு இருக்குண்ணா மாடு, அதான் வேறு ஒன்றும் இல்லை.
ஓகே ஓகே ஓகே
மற்றபடிக்கு மாடெல்லாம் நல்ல மாடுனா அடுத்த வருஷம் ஏதோ எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அதுக்கு மேலெல்லாம் எல்லாம் ஆண்டவன் கையில் இருக்குதுண்ணா.
ஓகே. பிரம்மான்னா என்ன உங்களுக்கு தெரிஞ்சது என்ன? அதோட பர்ஃபார்மன்ஸா இல்லை எப்படி பிரம்மான்னா எப்படி தெரியும்?
ஆக்ஷன் ரொம்ப ஹை ஸ்பீட்ண்ணா.
ம்.
ஹாவேரிலே ஹை ஸ்பீட்னா பிரம்மா தான். ரொம்ப ஸ்பீடாக போகும், ரொம்ப ஆக்ஷனு, நல்ல ஒரு மாடுண்ணா.
அங்கே வந்து ஆவேரில் வந்து எப்படி விட்டாங்க? இந்த கொப்பரை கட்டியா இல்லை அந்த பிபி?
கொப்பரி எல்லாம் இல்லைன்னா சும்மா நார்மலாக நம்ம மாதிரி தானே நார்மலாக விட்டாங்க. ஆனால் கவுருலாம் மூடுவாங்க, நல்லா அதிக வேகமாக போகணும்.
ஓகே. பட் அந்த அந்த அது பண்டிகை மாதிரி தடுக்கு பிபி அதெல்லாம் பழக்கம் இல்லை.
ஆஹா அதெல்லாம் எதுவுமே கட்டலைண்ணா.
அப்போ இது வந்து தெருவில் எதிர்பார்க்கலாம்.
தெருவில் கண்டிப்பாக எதிர்பார்க்கறதுக்கோசரம் தான் மாடு வாங்கணும்.
ஓகே. வேறு என்ன பிடிக்கும் அந்த மாட்டில்?
ஆக்ஷனு ஸ்பீடு அதுதாண்ணா இதோட இதே.
Okay okay. இப்போ தான் நீங்கள் உங்களுக்கு இந்த வாட்ஸ்அப்பில் வந்து ஷேர் பண்ணப்போ தான் இந்த மாடை பற்றி தெரிஞ்சுதா இல்லை அதுக்கு முன்னாடியே தெரியுமா?
அதுக்கு முன்னாடியே தெரியும்னா யூடியூப்பில் பார்த்துருப்போம், பிரம்மான்னு சர்ச் பண்ணி பார்ப்போம்.
ம். ஓகே
அதில் பார்க்கும்போது செமையாக இருக்கும் மாடு பார்க்குறதுக்கு. எப்போ நாமளும் நேரில் பார்க்கணும்னு வெயிட் பண்ணிட்டுருந்தோம். அப்புறம் பார்த்தா நம்ம வீட்டுக்கு வெற்றினா டிஎன் துறை அண்ணா வீட்டுக்கே வந்துருச்சு மாடு. அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டப்போ தான் அண்ணா சொன்ன அந்த மாதிரி மாடு இருக்குதுன்னு வந்து பார்த்தா பிரம்மா இங்கே இருந்தது.
ஓகே ஓகே.
பார்த்தோன்னே ஷாக் ஆகிடுச்சு.
ஷாக் ஆகிடுச்சு. தொட்டு பார்த்தீங்களா?
கண்டிப்பாக நான் தொட்டு பார்த்தேண்ணா.
ம். சேர்த்துக்கிச்சா ஃபஸ்ட்டு?
ஃபஸ்ட்டு உதச்சிச்சு, அப்புறம் சேர்த்துக்கிச்சு.
Okay okay. First உதச்சிருச்சு,
தோற்றம் ஃபஸ்ட்டு உதச்சிச்சு, அப்புறம் சேர்த்துக்கிச்சுண்ணா.
சேர்த்துக்கிச்சு. Okay okay. இப்போல்லாம் வந்து தொடலாம், எதுவும் பிரச்சனை இல்லை.
இப்போல்லாம் ஒன்றும் பண்ணலாம், ஓரளவுக்கு நல்லா செட் ஆயிடுச்சு.
எங்கே தொட்டு காமிங்க.
கொஞ்சம் இப்போ கூட்டமாக இருக்கனால மாடு கொஞ்சம் ரேஷ் ஆயிடுச்சுன்னா யாரும் இல்லைன்னா தொட்டு காட்டலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஓகே. அடுத்து இந்த மாடு எந்த ஊருக்கு போக போகுது?
வேலூர் மாவட்டம் vandranthangal கிராமம்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து மாடு வச்சுருக்காங்க இவங்களும். இந்த குரூப் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா vandranthangal mahanandhi group.
ஒரு குழப்பமாகவே இருந்தாங்க. அதாவது நம்ம அது பண்டிகை ரசிகர்களாக இருக்கட்டும், தெரு ரசிகர்களாக இருக்கட்டும், ஒரு குழப்பத்திலே இருந்தாங்க. என்னடா நம்ம ஊரில் விட கர்நாடகாவிலேருந்து ஒரு மாடு வந்திருக்கே புதுசாக. நாங்கள்லாம் கொஞ்சம் ஆவலோடு எதிர்பார்த்துட்ருக்கோம். ஏன்னா எதிர்பார்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது
முழுக்க முழுக்க இந்த மாடு எடுத்துகிட்டு வந்த ஒரே பர்பஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ்க்குக்கோசரம் தான். ஸோ அந்த பர்பஸ்க்கோசரம் தான் மாடு எடுத்துகிட்டு வந்திருக்கிறது.
ப்ரைஸ்க்காக தான்.
ஸோ நம்ம தடுக்கு பண்டைக்கு அதுக்கோசரம்லாம் எடுத்துகிட்டு வர கிடையாது.
இதோட பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்கலாம்.
எதிர்பார்க்கலாம் கண்டிப்பாக. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெயிட் பண்ணுறோம்.
பார்க்குறீங்களா எங்கள் சேனலில் வீடியோலாம்?
நான் மொதல் வீடியோவே நான் தாங்க பார்ப்பேன் டிஎன் டுவெண்ட்டி நைன் ஃபேமிலியில்.
டிஎன் டுவெண்ட்டி நைன் ஃபேமிலி குழு சார்பாக நன்றி. ஓகே, வணக்கம்.
டிஎன் துறை சார்பாக டுவெண்ட்டி நைன் ஃபேமிலிக்கு நன்றி.
ஓகே
டி எல்லாருமே சேர்ந்து டிஎன் டுவெண்ட்டி நைன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
okay bro, thank you.
ஓகேண்ணா.
டிஎன் டுவெண்ட்டி நைன் ஃபேமிலியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க.
அப்படியே உங்களுடைய ஒப்பீனியனும் சேர்த்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.
உங்களின் ஆதரவு எங்களின் வெற்றி.